Hi friends, welcome to Haroma home cooking channel. இன்னைக்கு நம்ம Vinayagar mantram அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மந்திரங்களை அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ராஜ கணபதி மந்திரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை அருகம்புல் கொண்டு இருபத்தி ஓரு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி சங்கட சதுர்த்தி அன்னைக்கும் Vinayagar Chaturthi அன்னைக்கும் நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை அது வந்து விளக்கும். இதை சொல்கிறதுனால மிகுந்த நல்ல ஒரு பலனை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியில் கிளம்பும் பொழுது அந்த அந்த காரியம் பார்த்தீங்கன்னா எந்த வித தடங்களும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு முடியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை படிச்சுட்டு போகலாம். இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மூன்று முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ராஜகணபதே மதனகால விநாசாய மிருத்யும் ஹனஹன பாவம் சம்ஹர சம்ஹர மதவத த்ரிலோக்கியம் மோகய மோகய பிரம்மஹ விஷ்ணு ருத்ரன் மோகய மோகய அசிந்திய பல பிர பராக்கிரம சர்வ வியாதீன விநாசாய விநாசாய சர்வ கிருஹான் சூர்ணய சூர்ணய நாகான் மோடய மோடய திரிபுவனேஸ்வரி ஹும் பட் ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் படிச்சுட்டு போனோம். ரொம்பவே பவர்ஃபுல்லான மந்திரம் இது. இந்த மந்திரத்தோட ஃபோட்டோவை நான் வந்து அட்டாச் பண்ணி விடுறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க.
இப்போ நான் உங்களோட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது குலதெய்வ கனி வழிபாடு அப்படின்னு போட்டிருந்தேன். அப்புறம் குலதெய்வத்தோட சக்தி வந்து நம்மளோட எப்பவுமே நிலச்சிருக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்தீங்க. அதில் வந்து ஒரு விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குலதெய்வத்துக்கு வந்து நான் கனி வழிபாடுன்னு போட்டதில் வந்து கனி வச்சு உங்களை வந்து வழிபட சொல்லியிருந்தேன். அது எதனால் அப்படி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் வெளியில் போகிறீங்க வரீங்க, உங்களுக்கு திருஷ்டி ஏதாவது இருந்ததுன்னா அந்த அந்த கனி பார்த்தீங்கன்னா அந்த கனி வந்து நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வச்சு எடுத்துட்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் கையில் வச்சுக்கும் பொழுது அது எந்த வித ஒரு சக்தியாக இருந்தாலுமே, கண் திருஷ்டி எது இருந்தாலுமே அந்த எலுமிச்சை பழம் வந்து அதை வந்து கிரகிச்சிக்கும். நீங்கள் வேணால் அந்த எலுமிச்சை பழத்தை ஒரு மாதம், அதாவது கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சுட்டு அடுத்த பௌர்ணமிக்கு பாருங்கள், உங்களுக்கு திருஷ்டி அதிகமாக இருந்ததுன்னா கனி வந்து கண்டிப்பாக வந்து கெட்டு போயிருக்கும், இல்லைனா வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஆகிடும். அந்த கனி நல்லா இருந்ததுன்னா அந்த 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 அளவுக்கு உங்களுக்கு திருஷ்டி இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த அந்த கனி ரொம்பவே அழுகி போயிருந்ததுன்னா அது வந்து ரொம்ப திருஷ்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன் இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, அது ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம்ல. அதனால் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் வேணால் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். கயிறு கூட நம்ம ஏன் கட்டுறோம், கனி எதுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வெளியில் கிளம்பி போயிட்டே இருக்கீங்க. இப்போ என்னோட லைஃப்பில் நடந்ததையே உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி வந்து வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நீ போய் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து எமர்ஜென்சின்றதுனால ரொம்ப அர்ஜென்ட்டாக நடந்து போயிட்டே இருந்தேன். போயிட்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நான் ஏதோ யோசிச்சுட்டு போயிட்டே இருந்தேன். வழியில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீடு கட்டிட்டு சடங்கெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. எனக்கு அப்போ நான் கயிறு வந்து கையில் கட்டி தான் இருந்தேன். ஒரு நிமிஷம் அதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. நான் பாட்டுன்னு வேகமாக போயிட்டேன் அந்த பக்கம். அது கீழே ஃபுல்லாக அது ஃபுல்லாக எரிச்சிட்டு ஒரு மாதிரி இருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம என்ன செப்பல் போட்டு இருந்தாலும் கொஞ்சம் நான் ஓரம் ஒதுங்கி போயிட்டேன். இருந்தாலும் அது கொஞ்சம் எனக்கு மனசுக்கு நெருடலாக இருந்தப்போ என்னோடய சிஸ்டர்கிட்ட கேட்டப்போ, இல்லை நீ வந்து கயிறு கட்டியிருக்க, உங்ககிட்ட கனி இருக்குது, அதனால நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு இதில் இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்றதையே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நான் உங்களுக்கு இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து வீட்டுக்கு போகிற ஆம்பளைங்க, வெளியில் போகிற ஆம்பளைங்க வந்து தயவு செய்து எலுமிச்சை பழத்தை கையிலேயே கையிலேயே எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நான் உங்களோட சேஃப்டிக்காக தான் சொல்கிறேன். அது உங்களை வந்து ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து பாதுகா பாதுகாக்கும். உங்களோட குலதெய்வம் வந்து உங்களோட கூடயே இருந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். அதனால் இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதில் கூட அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எங்கள் ஃபேமிலியில் ஒரே ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் சொன்னது இதுதான், உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய வீடுகளில் குலதெய்வத்தை வழிபடாமையே விட்டுடுறீங்க. அந்த தவறை எப்பவுமே செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.